நமது வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமியினுடைய பெருமைக்குரிய அருள் கருணையையும் மகத்துவங்களையும் பார்த்து தனக்குள்ளே தியானம் செய்து கொண்டிருக்கின்ற எல்லா பக்தர்களையும் இந்த மற்ற உயிர்கள் எல்லாம் எப்பொழுதும் தன்னுடைய பிறந்த பிறவியை நிறைவேற்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று சொல்லி ஐயன் கருப்பசாமியுடைய அருள் எல்லாருக்கும் கிடைத்து எல்லாரும் ஆனந்தமாக தவழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். தெய்வத்தை நாடுகிற ஒருவன் பூரண சரணாகதி அடைய வேண்டும் என்பதுதான் தத்துவம். சரணாகதி என்பது சாத்தாகமா காலில் விழுந்து கும்பிடுகின்ற செயல் என்று சிலர் புரிந்து கொண்டார்கள். அப்படி அல்ல. சரணாகதி என்பது தன் உள்ளத்தாலும் உணர்வுகளாலும் மனதாலும் பரிபூர்ணமாக நீயே எனக்கு எல்லாம் என்று உள்ளமாற எப்பொழுது நினைக்கிறோமோ அந்த நினைவின் உண்மைக்கு பெயர்தான் சரணாகதி என்பது. ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்கள் குருநாதர், விவேகானந்தருக்கு குருநாதர், நம்ம எல்லாருக்குமே ஞானத்தில் அவர் ஒரு பெரிய குருநாதர் தான். ராமகிருஷ்ணர் சொல்லும் பொழுது இறை சக்தியை அடைவதற்கு முதலில் ஒருவனுக்கு என்ன தேவை என்று ஒரு சம்பாஷணையில் ஒருவர் ராமகிருஷ்ணரிடம் கேட்டார். அதுக்கு சாமி அவர்கள் சொன்னார்கள், சரணாகதி தான் தேவையப்பா அப்படின்னார். சரணாகதி என்றால் என்ன என்பதை நான் உங்களுக்கு விளக்கம் முதலில் சொல்லிவிட்டேன். எளிய நிலையில் மிகவும் குறுகிய வழியில் ஈஸியாக ஒரு மனிதன் இறை சக்தியை அடைவதற்கு சரணாகதி போதும். அவர் கண்ட உண்மை. ஆனால் மனிதனால் அதை செய்ய முடியாது, செயல்பட முடியாது என்பதையும் அவர் விளக்கம் கூறினார். ஏன் அப்படின்னா, அவனுடைய ஆன்மாவுக்குள், அவனுடைய அடிமனதுக்குள்ளே கர்மாக்கள் தங்கி இருந்து அவனுடைய உணர்வுகளையும் உள்ளத்தையும் ஏற்கும் பொழுது மனிதனால பரிபூரணமாக குருமார்களிடமும் கடவுள்கிட்டையும் முழு மனசை கொடுக்க முடியாது. அப்படி முழு மனசை கொடுக்க முடியாம காரியத்துக்காக வணங்கிட்டு போகும் பொழுது அந்த வணக்கத்துக்கு தகுந்தாற் போலதான் அவனுக்கு அந்த பலன் கிடைக்கும். அப்ப அவன் பூரண சரணாகதி ஆகவில்லை என்பதுதான் அதனுடைய உண்மைகளாகும். தான் பெற்ற ஒரு துயரத்துக்காக இந்த தெய்வம் நமக்கு வழிகாட்டிடும் என்று சொல்லி கடினமான ஒரு நம்பிக்கையை வைத்து நான் சரணாகதியாகத்தான் இருந்தேன், ஆனால் எனக்கு நலம் கிடைக்கவில்லையே என்று ஒரு சிஷியன், ஒரு சீடன், ஒரு பக்தன் கேட்கிறான்.
நீ இந்த துயரம் தீர வேண்டும் என்று நினைத்து கடினமாக நம்பிக்கை கொண்டு அதிகபட்சமான உணர்வுகளை செலுத்தி நீ இருந்தது உண்மைதான். ஆனால் அந்த காரியத்துக்காகத்தான் இருந்தாய் என்பதை நீ மறந்து விடாதே என்று குரு அவனுக்கு பதிலளித்தார். அப்ப அந்தந்த நேரத்துக்கு தகுந்தாற் போலும் அந்தந்த விஷயத்துக்காகவும் மட்டுமே மனிதன் இறை சக்தியவும் குருமார்களையும் சரணாகதி அடைகிறான். நிரந்தரமான நல் உணர்வோடும் நல்ல உள்ளத்தோடும் அவன் சரணாகதி ஆகவில்லை. அப்படி ஆகக்கூடியதற்கு அவன் கர்மாக்கள் தடைகளாக இருக்கும் என்பதுதான் உண்மை. ஆன்மீகத்தை இப்பொழுது வந்து கமர்ஷியலாக பயன்படுத்த வேண்டும் என்ற உணர்வுகள் குருமார்களிடம் இருந்தாலும் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எல்லா பக்தர்களும் நமக்கு வேண்டும். எல்லா பக்தர்களுடைய உள்ளத்தையும் தூய்மைப்படுத்த வேண்டும். எல்லா பக்தர்களுடைய மனதையும் தெளிவுபடுத்த வேண்டும். உங்களுடைய விஷயங்கள் மட்டுமே நிறைவேற வேண்டும் என்று நினைப்பதை விட என்னாலும் இந்த தெய்வத்தின் அருள் பிறவிதோறும் இருக்க வேண்டும் என்று நினைத்து உண்மையாக நம்பி உள்ளுணர்வோடு பரிபூரணமாக சரணாகதியாகிவிட்டால் நம்முடைய எல்லா பொறுப்புகளையுமே அந்த இறைவன் பார்த்துக் கொள்கிறார். அப்போ இது யாரிடம் இருக்கிறது? நம்முடைய எண்ணத்தில் தான் இருக்கிறது இல்லையா? அதான் எண்ணங்களிலே இறைவனை காணுகின்றவன். நம்முடைய எண்ணத்திலேயே யாரை பார்க்கலாம்? இறைவனை பார்த்துக்கலாம். நம்ம உள்ளத்துல அழுக்க வச்சுக்கிட்டு ஆண்டவன் மேல குற்றம் சொன்னோம்னா நம்ம புரியாதவன்னு அர்த்தம். அதைத்தான் தேசிய கவி சுப்பிரமணியன் பாரதியார் உள்ள தெளிவே உள்ளொளி நிறைந்த இறைவனாகும்னு சொல்லி பாரதியார் சொன்னார். தேசிய கவிநாயகம் பிள்ளை இதை மிக எளிமையான நிலைகளிலே ஒரு பாட்டில் சொன்னார். கண்ணுக்கு இனிய கண்டு மனதை காட்டிலே அறைய விட்டு பண்ணிடும் பூஜையினால் தோழி பயனொன்றும் இல்லை அடி அப்படின்னு சொன்னார். கண்ணுக்கு அலங்காரமான காட்சியை கோவில்ல பார்த்துக்கிட்டு ஆண்டவனே ஆஹா ஓஹோன்னு கும்பிட்டுக்கிட்டு மனதை எங்கேயோ கொண்டு போய் வச்சுக்கிட்டு கும்பிட்டா அப்படி பண்ணுகிற பூஜையினால ஒரு பலனும் இல்லை. அதான் கண்ணுக்கு இனிய கண்டு மனதை காட்டிலே அலைய விட்டு நீ பண்ணிடும் பூஜையினால் தோழி பயனொன்றும் இல்லை அடி அப்படின்னு சொன்னார். அப்ப இந்த இடத்துலயும் அவர் சொல்றது உன் மனசு தான் முக்கியம் அப்படிங்கிறத அவர் விளக்கப்படுத்துகிறார். இந்த மனசு முக்கியம் மனசு முக்கியம்னே சொல்லி சொல்லி காலத்தை ஓட்டிட்டோமே. ஆனா மனசு முக்கியம்னா என்ன அர்த்தம்? நம்ம மனதை இறைவனுக்கு பறி கொடுக்கலையா? நம்ம மனதை வந்து இறைவனுக்கு பறி கொடுக்கணும். அந்த சக்தியில நம்ம சரணாகதி ஆகிறணும். அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் மட்டும்தான் இறைவன் நம் உணர்வுகளை ஏற்றுக்கொண்டான், நாம் அதில் ஒன்றரை கலந்து விட்டோம் என்பது தெளிவாக்கப்படுகிறது. இப்போ உடனே ஒரு அறிவாளி வந்து கேள்வி கேட்பார். முட்டாளா இருந்தாலும் அறிவாளியா இருந்தாலும் சரணாகதி ஆனாலும் சரணாகதி ஆகவில்லை என்றாலும் கடவுள் தானே காப்பாற்றணும், அவர் ஏன் இதெல்லாம் எதிர்பார்க்காரு அப்படின்னு ஒரு அறிவாளி வந்து கேள்வி கேட்டுருவோம்.
நம்ம அவனை குற்றம் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா அவனுடைய சிற்றறிவுக்கு தகுந்தாறு போலதான் அவன் பேசுவான். இந்த இடத்துல நீங்க சிந்திக்க வேண்டியது என்ன? ஆண்டவன் அற்புதமாக இந்த உலகத்தை படைத்தான். மனிதர்களிலிருந்து ஈ எறும்பு வந்து எண்ணாயிரம் ஜீவ ஜந்துக்களும் இந்த உலகத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. உனக்கு மட்டும் கண்ணு இருக்குன்னு நினைக்கியா? உன் கண்ணுக்கு தெரியாத உயிருக்கும் கண்ணு இருக்கு. நம்ம கண்ணுக்கே புறப்படாத சித்துயிருக்கு கண்ணு இருக்கு, அதுக்கும் காது இருக்கு, அதுக்கும் எல்லா உறுப்புகளும் இருக்கு, அதுவும் இயங்கிக்கிட்டு தான் இருக்கு. அவ்வளவு நுண்ணியலா இந்தந்த இடத்துல கண்கள், இந்தந்த இடத்துல கைகள், இந்த இடத்துல நகங்கள், இந்த இடத்துல முள்ளுகள், வாய்கள் என்று இவ்வளவு நுட்பமா படைத்த இன்ஜினியர் யாரியா? இல்லை இயற்கையால மட்டும் இதை உருவாக்கிட முடியுமா? இல்லை உருவாக்கிடுதா? உருவாகிறதுக்கு யாரும் சான்று கொடுத்தாங்களா? மண்ணும் கடலும் வானும் கடலும் அப்படி இருக்கு, எந்த இயற்கையிலும் அப்படி வந்ததில்லை. ஆனா எல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதுதான் உண்மைகள். மனிதன் மட்டும் பகுத்தறிவானவன், அவன் மட்டும் எங்கேயோ தோன்றல, அவன் ஒரு தாய் வயிற்றுலேருந்தே தோன்றதான். ஆதியை கண்டுபிடிக்க நாதிகள் இல்லை. யார் இருக்கா? ஆதியை கண்டுபிடிக்க நாதிகள் இல்லை. இப்படியெல்லாம் பற்பல விஷயங்கள் அதுல இருக்கும் பொழுது இறைவனுடைய சிருஷ்டி மட்டும்தான், படைப்பு மட்டும்தான் விசித்திரமானது, அது மட்டும்தான் உண்மையானது, அதுலதான் நிறைய அற்புதமே இருக்கு. நமக்கு ஒரு சாண் வயிறு என்ன, நமக்கு ஒரு சாண் வயிறு. ஆனா மற்ற உயிருக்கும் அதாவது வயிற்று ஒரு சாண் வயிறு தான்ங்கிறத நம்ம அதை கண்டுபிடிக்கிறதுக்கோ அளக்கிறதுக்கோ நமக்கு நேரம் கிடைக்கல, நமக்கு சூழ்நிலை கிடைக்கல. ஆனா நம்மளை வச்சு நம்ம பார்த்துக்கிடுறோம். இதே மாதிரி எல்லா உயிரினங்களுடைய வயிறையும் எல்லா உயிரினங்களுடைய மனதையும் நிறைவேற்றுகிற சக்தி இறைவன் என்னும் ஒரு மாபெரும் சக்திக்கு மட்டும்தான் இருக்கிறது. நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், இந்த ஒரு உணர்ச்சி தானே மனுஷங்கிட்ட இருக்கு. நீ நல்லா இருக்கிறதுக்காக என்ன புண்ணியம் செய்திருக்கிறாய்ங்கிறத பத்தி யாராவது சிந்திச்சாங்களா? அப்படி யாராவது உணர்ந்து பார்த்தாங்களா? நம்ம என்னென்ன நன்மை செஞ்சிருக்கோம், என்னென்ன புண்ணியம் செஞ்சிருக்கோம்னு? இதுக்கு உடனே இன்னொரு பகுத்தறிவாளர், ஒரு பெரிய ஒரு அனுபவம் நிறைந்த ஒரு நல்ல தம்பி ஒருத்தர் வந்து கேட்பார், என்ன பணமும் ப தங்கமும் பணமும் பெரிய புண்ணியவான்கள்ட்ட தான் கோடி கோடியா குவிஞ்சு கிடக்கோ, நீங்க எங்களை புண்ணியம் பார்க்க சொல்லுதீங்க சாமிம்பா. பதில் சொல்ல முடியுமா? முடியாது. செல்வமும் சிறப்பும் புண்ணியம் அறிந்து வருவதில்லை. அது திறமையை வைத்து வருகிறதா? இல்லை, கர்மாவின் மூலமாக வந்து சேருது. புண்ணியம் செஞ்சவனுக்கு தான் பணமும் பதவியும் செல்வமும் வரும்னு சொன்னா அதுக்கெல்லாம் பதில் நம்மளால சொல்ல முடியுமா அந்த உலகத்துல? அந்த பதில் நமக்கு தேவையில்லாத சப்ஜெக்ட்லாம். என்ன, யாருக்கு வேணாலும் போய் சேரலாம். அதனால தான் செல்வத்தை அதிர்ஷ்டநாதன் அப்படின்னு சொன்னான்.
திருஷ்டம்னா பார்வை, அதிர்ஷ்டம்னா குருடுன்னு அர்த்தம். குருடுக்கு கம்பி இருக்குது தெரியுமாயா? நடக்கும்போது கல்லு கிடக்கிறது தெரியுமா? குண்டு குழி தெரியுமா? தெரியாது. அது பாட்டு போகும், விழுந்ததுக்கும் தானா தடை தடை வச்சு அது பாட்டு போய்கிட்டே இருக்கும். எங்க போய் சேரணும், எங்க போய் இருக்கணும் அப்படிங்கிறது அதுக்கு தெரியாது. அதனால தான் செல்வம் என்பது ஒரு குருட்டுத்தனமான ஒரு பொருள். அது யார்கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிறது. ஏய் பேசாமரியா, போன்லாம் கொஞ்சம் பேசாதீங்க, நான் ஒன்று பேசுறேன் நீங்க ஒன்று பேசிக்கிட்டு இருக்கீங்க. யார்கிட்ட போய் சேரணும் யார்கிட்ட போய் இருக்கணுங்கிறதுலாம் தெரியாது. செல்வத்தை மட்டும் வச்சு இந்த உலக வாழ்க்கையில நான் நல்லா இருக்கணும்னு சொன்னா அதை ஒரு பகுத்தறிவாளனோ ஒரு பண்புடைய ஞானியோ அதை ஏற்றுக்கிட முடியாது. நல்லா இருக்கங்கிறது நான் உள்ள மாற குழப்பம் இல்லாமல் இருக்கணும்னு சொல்றது தான். உள்ள மாற குழப்பம் இல்லாமல் இருக்கேன், என் உள்ளத்துல வேதனை இல்லாமல் இருந்துக்கிட்டேன், அவ்வளோதான், இருக்கிறது போதும்னு கடவுளே தஞ்சம்னு இருக்கிறேன் ஐயா, எனக்கு அது போதுயா அப்படின்னு சொல்றது தான் நல்லா இருக்கும்னு சொல்றது. ஆனால் அப்படி மனிதர்களை நம்ம இப்போ பார்க்க சந்திக்கிறதுக்கு நம்ம காத்திருக்கோம். ஏன்னா அப்படி மனிதனும் இல்லைங்க. இருக்காங்களா? இல்லை. ஆனால் இறைவன் அப்படி மனிதர்களை இந்த உலகத்தில் வாழ வைக்க வேண்டும். எல்லாரையும் சிந்திக்க வைக்கணும், எல்லாரையும் சீர்திருத்தணும். அப்போ அதில் வந்து என்ன தெரியும்னா, முதல்ல சரணாகதி தத்துவம் முக்கியம். குருவிட்ட சரணாகதியாக இருக்க மாதிரி நட்பும் அப்படிப்பட்டது தான். நட்பு, ஒரு நண்பன் ஔவையார் சொன்னான், தோழமையுடன் ஏழமை பேசேன். யார்கிட்ட வேணாலும் நம்முடைய ஏழ்மையை சொல்லிடலாம், நம்மளை நம்பி இருக்கக்கூடிய தோழன் என்று சொல்லக்கூடாது அப்படின்னு ஔவையார் ஒரு வழி சொன்னார். ஏன் அப்படின்னா, இதே தோழன் ஒரு நாள் பகைத்து போயிட்டாம்னா நம்முடைய ஏழ்மையான விஷயத்தையும் நம்முடைய தாழ்மையவும் அவன் வெளியில விளம்பரப்படுத்தி தலைவான். அப்போ அந்த ஒரு நிலைமை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன சொன்னா, தோழமையுடன் ஏழமை பேசேன் அப்படின்னு வார்த்தை சொன்னான். ஞமலி போல் வாழேன் வாழ், ஞமலி போல் வாழ் அப்படின்னு சொன்னான் ஆத்திசூடியில. ஞமலினா நாய், நாய் மாதிரி நன்றி உள்ளவனா இரு அப்படின்னு அம்மா சொல்லுச்சு ஔவையார் அம்மா. பாரதியார் மாத்தி சொன்னார், ஞமலி போல் வாழேன். ஒரு துண்டு கருப்பட்டியை எதிரி கொடுத்தாலும் வாழாட்டும், நல்லவன் கொடுத்தாலும் வாழாட்டும், கொடுத்தவனுக்கு தகுந்தாறு போல பின்னால போய்கிட்டு இருக்கும். அதை மாதிரி போகாத, மனிதனா வாழ்டா அப்படின்னாரு பாரதியார். பழைய காலத்து ஆத்திசூடி அன்று இருந்த ஆதி காலத்தினுடைய நீதிக்கு பொருந்தியது. பாரதியாருடைய ஆத்திசூடி பிரிட்டிஷ்காரருடைய ஆட்சி காலம் நடந்துகிட்டு இருக்கும்பொழுது பாரதியார் புரட்சி எழுதினாரு. என்ன, பிரிட்டிஷ்காரர் ஏதோ உனக்கு உதவி செய்தாருங்கிறதுக்காக பல பேர்கள் அவங்களுக்கு பின்னால போய்கிட்டு இருக்கீங்கப்பா, அப்படி போகாத, ஞமலி போல் வாழேல், பொருள் கொடுத்தாங்கிறதுக்காக அவன் பின்னால போய்கிட்டு இருக்காடா அப்படின்னு சொன்னார். அப்போ ஒருத்தன் கொடுத்துதான் உறவாடி இருக்கணும்ங்கிறது தப்புங்கிறத புரிஞ்சு வாழணும்.
கொடுத்தா நல்லவன், கொடுக்காட்டா பகைவன் அப்படின்னுங்கிற உணர்ச்சியை மனிதன் அறுத்துடணும். அப்படி அறுக்கிறவன் தான் புனிதமான மனிதன். அப்படின்னா அவன் பக்குவப்படாதவன் அர்த்தம். பக்குவப்படாத மனிதனை பக்கத்துல வச்சுக்கிறது கூர்மையான கத்திக்கு உரப்படாம இடுப்புல சொல்றதுக்கு சமம். குனிஞ்சா வளைச்சா ஒரு இருக்கு இருக்கிறோம், உண்மையா இல்லையா? அதை மாதிரி தான் அர்த்தம் அதுக்கு. அப்போ அதை வந்து ரொம்ப விவரமா இருக்கணும். அவன்கிட்ட வந்து ரொம்ப தெளிவா இருக்கணும். நம்மகிட்ட நேருக்கு சிரிப்பா என்ன, முகத்துக்கு நேரே சிரிப்பவர் கண்கள் முதுகுக்கு பின்னால் சீரும். எவ்வளவு பெரிய தத்துவமான பார்த்த பார்த்தீங்களா? நேர சிரிப்பான், முதுகுக்கு பின்னால் நம்மளை பகைத்து பேசுவான், இழிவா பேசுவான். நம்முடைய உயர்வை பற்றி அவனுக்கு உள்ளத்துக்குள்ள தாங்க முடியாம கிடந்து கொதிப்பான். இல் கரண்ட் போயிருக்கா அப்படி இல்லைன்னு சொன்னா நமக்கு கிடைக்கிறதுல அவனுக்கு பாதி பங்கு கொடுத்துட்டா அவன் நம்மளை போற்றி புகழுவான், பூமாலையா அள்ளி போடுவான். அப்படி அவன் உழைப்புல யாரு பங்கு வச்சு கொடுக்க முடியும் இந்த புலகத்துல? அவனுக்கு பகவான் அளந்த படி, அவனுக்கு இறைவன் அளந்த படி, அவரவர் வாழ்வே சிறந்தது என்று நினைக்கிறான். அது என்னன்னா உள்ளத்தை புரியாமல் தன்னுடைய பாதையை சரி என்று நினைக்கிற ஆணவம், திமிரு, அந்த உணர்வுகள் மனிதனுக்கு அறந்து விட்டால் அவன் நியாயத்துக்கு வந்துடுவான். அதான் அந்த இடத்துல பார்க்குவான். பரமஹம்சர் தன்னுடைய சீடர்களை கூட்டு போய் சுடுகாட்டுல போய் தவம் இருந்தார். அம்மா பத்திரகாளி, உன்னை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீண்ட நாட்கள் தவம் இருந்துகிட்டு இருக்காரு. தாய் பராசக்தி பத்திரகாளி பத்து கரங்களோடும் கொடூர கோலங்களோடும் ஆங்கார தன்மையோடும் நீட்டிய நாக்கோடும் விழித்த கண்களோடும் சூலமும் அருவாளும் கையிலேந்தி காட்சியளித்தாள். அந்த காட்சியை பார்த்துட்டு, மக்களே, நம்ம தவம் இருந்ததுக்கு தகுந்தாற் போல் நம் தாய் காட்சி அளித்து விட்டால் பார்த்தீர்களா அப்படின்னு திரும்பி பார்த்தாரு. அவருடைய சீடர்கள் யாரையுமே காணல. எல்லாருமே யாருக்காக காத்திருந்தாங்க? பத்திரகாளியை பார்க்கணும்னு தான் தவம் இருந்தாங்க. அவ வந்த உடனே இவர் பார்த்து மகிழ்ச்சியில இவங்களும் பார்த்திருப்பாங்கன்னு திரும்பி பார்த்தா ஒருத்தரையும் காணல. என்னடா இப்படி? அம்மா, இந்த பிள்ளைகள்லாம் எங்க போயிட்டாங்க? அடே ராமகிருஷ்ணா, அவங்க என் கோலத்தை கண்டு பயந்து ஒதுங்கி ஓடி போயிட்டாங்கடா. அப்படி அம்மா, அவங்களை நீ அரவணைக்கணும். சரதா மகனே, நீ பதினாலு பிறவிகள் இப்படி ஓடித்தான் என்னை இந்த பிறவியில் நீ அடைந்திருக்கிறாயப்பா என்று சொன்னார். விஷயத்தை பார்த்தீர்களா? பதினாலு பிறவிகளிலே நீ இப்படி ஓடி ஓடி என்னை பார்த்து பயந்து பயந்து ஓடி மறைந்து அதுக்கு பிறகு நீ பக்குவப்பட்டு தாண்டா என்னை நீ இப்ப பார்க்கிற. அவங்க இன்னும் பத்து பிறவிகள் ஓட வேண்டி இருக்குப்பா மகனே அப்படின்னா. உடனே அவர் கேட்டார், தாயே, இந்த காலங்கள் இந்த கோலங்கள் மாறுவதற்கு எதுவும் வழி உண்டானார்? இல்லப்பா, தாய் அழகில்லாதவளாக இருந்தாலும் அலங்கோலமா இருந்தாலும் பிள்ளைக்கு தாயை பார்த்து பயம் வராது. நம்ம அம்மா அழகு இல்லைன்னு அருவருப்பு வராது. வருமா? அது அம்மானு தான் கூப்பிடும். அவன் மடியில தான் அது போய் இருக்கும். உண்மையா இல்லையா? அவன் கொடுக்குற சாப்பாடை தான் சாப்பிடும். அதை போல் என் அன்பு மகனே, என்னை நீ தாயாக பார்த்தாய், பயப்படாமல் என் முன் உட்கார்ந்திருக்கிறாய். அவர்களெல்லாம் என்னை காளியாக பார்த்தார்கள், என் கோலத்தைக் கண்டு பயந்து ஓடிவிட்டார்கள். ஆக அவர்கள் எப்பொழுது என்னிடம் சரணாகதியாக உணர்கிறார்களோ அப்பொழுது அவருடைய மனதுக்கு நான் தாயாகவே காட்சி அளிப்பேன் அப்படின்னு ஆனந்தமா சொன்னான். அம்மா, அவங்களுக்காக நான் தவம் இருக்கேன், என் பிள்ளைகளை எல்லாருக்கும் நீ சாந்தமாக காட்சி அளித்து எல்லாரையும் வாழ வைக்கணும்னு சொன்னான். எல்லோரும் மனதுக்குள்ளும் நான் இருக்கிறேன் என்பதை உணர்வாயப்பா, ஆகையினால் மனதால் என்னை முதலில் பாருங்கன்னு சொன்னான். இப்ப என்னை எல்லாரும் என்ன சொன்னாங்க? மனசைத்தான் சொன்னாங்க. புரியுதா? ஆகையினால் மனதை தூய்மைப்படுத்தி இறை உணர்வை நாம் பெற்றுவிட்டோம் என்றால் மனிதனும் தெய்வமாகலாம். இதுதான் உண்மை. என்ன இப்ப நம்ம அருள்வாக்கு சொல்லுதோம், இதை தொழிலுன்னு நீங்க நினைக்க கூடாது. இது தொழில் இல்லை, இது ஆன்மீக சேவை. இந்த உலகத்துக்கு கருப்பசாமிங்கிற ஒரு அருள் சக்தியை உண்மையாய் பெற்று அது மூலமாய் பெற்ற ஞானத்தை வைத்து எல்லாருக்கும் அறிவால் விளக்கம், மனதால் சாந்தம், உடலால் நிவர்த்தி, தேவைகளை நிறைவேற்றுகின்ற பிரார்த்தனை. இது ஒரு தொண்டு. இது தொண்டுதானே தவிர இது தொழில் இல்லை. இந்த குறி சொல்வதையும் இந்த இறை மார்க்கத்தையும் எவன் ஒருவன் தொழிலாக கருதுகிறானோ அவன் மக்களை பணத்துக்காக பயன்படுத்துவான். மக்களை பணத்துக்காக பயன்படுத்துவான். அவன் தவறுகள் நடக்கும். பணத்துக்காக என்ன பொய் வேணாலும் சொல்றதுக்கு துணிஞ்சிருவான், என்ன டிராமா வேணாலும் போடுறதுக்கு துணிஞ்சிருவான். ஆகையினால் இறை தொண்டு என்பது தொண்டாக இருக்க வேண்டும், தொழிலாக இருக்கக்கூடாது என்பதுதான் நமது ஞானியர்கள்லாம் நமக்கு சொன்னது. அதனால அந்த மார்க்கங்களை கடைபிடித்து நம்ம ஐயன் கருப்பசாமியுடைய கருணை மிகுந்த அருளை நோக்கி நம்ம எல்லாரும் புனிதமாக வாழ வேண்டும். எல்லாருடைய மனதுக்குள்ளும் அவர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். தோண்டி பாருங்கள், எப்படி மணலுக்கு உள்ள தண்ணி இருக்கு, மணலை தோன்றணும்னு தண்ணி ஊத்தா பொங்கி வருவது மாதிரி உங்களுடைய மனதை தோண்டுங்கள், அவன் உள்ள எழுந்து வரும் அந்த சக்தி அதுவே என்பெருமான் கருப்பசாமி என்று உணருங்கள். உங்களை உனக்குள் உணர்ந்து தனக்குள் பார்த்து விட்டால் தர்மம் தழைக்கும், இறை மார்க்கம் கிடைக்கும். இந்த ஞானத்தை உணர்த்தி அருள்வாக்கை தொடங்குவோம். மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று அறிவோம்.